இதுக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. கால் லிட்டரு இருந்தாலுமே கன்றுக்குட்டி இருந்தே ஆகணும்.
ஆ, ஏன் அப்படி?
நிற்காதுங்க அது.
ஆ, அப்படிங்களா?
ம். மாடுகள்லாம் காளைக்கன்று போட்டால் அப்போவே மறான்னைக்கே விற்று போடுவாங்க.
ஆ. ஆ.
ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு விற்றுருவாங்க.
ஆ.
நம்மளதெல்லாம் அப்படி விற்க முடியாதுங்க.
ஆ.
இது கடைசி வரல எருமை சினையாய அஞ்சு மாதம் நாலு மாதம் கறக்கிற வரல இருந்தே ஆகணும்.
இருந்தே ஆகணும்.
இல்லைன்னா நிற்காதுங்க.
சரி, இந்த கண்ணுக்குட்டியெல்லாம் வாங்குறதுக்கு ஆள் இருக்குதுங்களா ஐயா? ம்.
ம் நிறைய பேர் வளர்த்துறதுக்கும் வந்து வாங்குறாங்க.
ஆ. ஆ.
கோணா நம்மளுக்கு ஆள் வசதி இருந்தால் கோணா கன்று பெருசு பண்ணி விற்கலாங்க.
ஆ.
அந்த மாதிரி.
சரி, மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறிக்கு வந்து போகும்.
ம்.
எருமை மாடு அந்த மாதிரியெல்லாம் போகாது, அப்படி தானேங்க?
எருமை மாடு தான் பின்னி நல்லா இருக்குன்னு வாங்குவாங்க.
ஓ, அதுக்கு கறிக்கு வாங்குறாங்களா?
ஆ.
ஆ.
அதுவும் இப்போ போன வருஷம் பக்ரீத்து, இந்த ரம்ஜானுக்கா பக்ரீத்துக்கா ஒரு கூலி ஒரு லட்சத்தி பத்தொம்பதாயிரத்துக்கு கொடுத்தனுங்க நானே.
ஆ. ஆ. ஓ, எருமை மாடு ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ம் எருமை இது. ம் கேரளாக்காரன் வாங்கிட்டு போனாங்க.
ஆ, மாட்டு ரேட்டு எவ்வளோங்கய்யா? எருமை ரேட்டு எவ்வளோ?
மாடு இப்போ வந்து நான் ஒரு ஐம்பது ஐம்பது அது இப்போ அந்த க பணம் இல்லாமல் நின்று போனால் முப்பத்தஞ்சு ரூபா நாற்பது ரூபாக்குள்ள தான் விற்கிங்க.
ஆ. ஆ. ம் ம்.
எருமையெல்லாம் ஐம்பது ஐம்பத்தஞ்சு கூட நல்லா கறி இருந்தால் அதை விட கொஞ்சம் பத்து ரூபா எச்சா கிடைக்கும்.
ஆ.